வணக்கம் நண்பர்களே. இந்த கடலில் மிக அரிய உயிரினம் சிக்கியுள்ளது. பாருங்கள் நண்பர்களே. மச்சான், இது சாதாரணமான ஒரு மீன் இல்லை, இதுதான் கடல் குதிரை. இலங்கையில் ரொம்பவும் ரேரான ஒரு உயிரினம்ண்டா அதில் இதுவும் உண்டு. இதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, ஹிப்போ கேம்பஸ்ன்னு சொல்லி. இது மிகவும் மெதுவாக தான் நீந்தும். அதோட இதோட வாலால் தான் எல்லாத்தையும் பிடிச்சிருக்கும். இப்போ வலையோ சரி, கடல் பாசிகளோ சரி, இல்லாட்டி பாறைகளோ சரி, இதோட வாலால் அப்படியே சுருட்டி பிடிச்சி கொண்டு இருக்கும். இது மிக மெதுவாக தான் நீந்தும். எதிரிட்ட தப்புறதுக்காக தன் நிறத்தை கூட மாற்றும். ஆனால் இதில் முக்கியம் என்னென்னு சொன்னால், ஆண் கடற்குதிரை தான் முட்டையில் சுமந்து குட்டி போடும். அதனால் இது மிகவும் ரேரான ஒரு உயிரினம். இதை நாங்கள் பிடிச்சோம்னு சொன்னால் கட்டாயம் கொண்டே ஒரு பாதுகாப்பான இடத்துல விடணும். என்று சொன்னால் இது அழிந்து வர உயிரினம். வருங்கால சந்ததிகள் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று யாருமே நம்ப இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சொன்னால் இந்த வீடியோ யாருமே பெருசாக எடுத்திருக்க மாட்டாங்க. இந்த பாருங்கள், இந்த கையில் அதை எப்படி பிடிச்சி கொண்டு இருக்குன்னு சொல்லி வாலால் சுருட்டி அப்படியே பிடிச்சி கொண்டு இருக்கும். அதோட இது நம்மளோட பச்சோந்தி மாதிரி தான், கிட்டத்தட்ட கொஞ்ச நேரத்தால் தானே நிறம் மாறிடும். இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி நிறம் மாறிடும். இது மிகவும் அரிய உயிரினம். நாங்கள் இதை கொண்டு பிடிச்சி கொண்டு போயிட்டோம். பாருங்க எப்படி கலர் மாறி இருக்குன்னு சொல்லி. ஓகே, நாங்கள் இதை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் இதில் கடலுக்கு விட போகிறோம் இவரை. என்ன சொன்னால் நாங்கள் பிடிச்ச நின்ற இடத்துல இதை விட்டோம்னு சொன்னால் அவருக்கு ஆபத்து கூட. இப்போ இந்த மாதிரி இடங்கள்லாம் அவர் வாழக்கூடிய சந்தர்ப்பம் கூட இருக்கால இதுக்கு விட போகிறோம் நாங்கள். பாருங்கள் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்க்கட்டும். சொன்னால் இந்த கடல் குதிரையை பெருசாக யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஓகே.